Members, your converts, believers. நம்ம எல்லாரும் எந்திரிச்சு நின்று அவங்களுக்காக ஜெபிக்க. நம்மளுக்கு அவ்வளோ தூரத்தில் இருந்து வந்திருக்காங்கல்ல, நம்ம கொஞ்ச நேரம் எந்திரிச்சு நின்று அவங்கள bless பண்ணி நம்ம அவங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். சரியா? ஜெபிச்சு இந்த நேரங்களை நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். எல்லாம் எழுந்திருக்கலாமா? எல்லாரும் எழுந்திருக்கலாம். All the sisters please come. Yes, நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம் அவங்களுக்காக. எல்லாம் கண்களை மூடுறீங்க. கரெக்டான நேரத்துக்கு உங்களை சாப்பிட்றதுக்கு விட்டுருவேன் நான், சரியா? அதனால் நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம போய் பார்க்க முடியாத ஒரு காரியத்தை பாருங்கள். ஜெபோனோடனே அவங்க முழங்கால் போடுறாங்க பாருங்கள். முதல்ல இந்த ஆண்டவருடைய அன்பை ருசிச்சு அந்த ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் பாருங்கள். அவங்க ஜெபோன் ப்ரேயர்னு சொன்னோடனே எவ்ரிபடி is kneeling down. சரியா? அவங்களுடைய ஹார்ட் ஆண்டவர் பார்க்குறார். நம்ம எல்லாரும் அவங்களுக்கு நேராக கையை காட்டுவோமா? இல்லைங்க, நம்முடைய கரங்கள் எல்லாம் கண்களை மூடணும். It is not the playing time. இது வந்து it is a praying time. இது ஜெபிக்கிற நேரம், விளையாடுற நேரம் கிடையாது. நீங்கள் ஜெபிக்கவே இல்லைன்னா கூட அமைதியில் கண்களை மூடி அவங்களுக்கு நேர கரங்களை உயர்த்தி நீங்கள் எல்லாரும் அவங்களுக்கே ஜெபிக்க போகிறோம். அந்த மக்களுக்காக, அந்த மக்கள் கூட்டம் பேர் மிஸ்ஸிங், அந்த குரூப் பேர். நம்மளுக்கு எப்படி தமிழ்நாடு தமிழியன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம குரூப். அதுபோல் அவங்க அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கிற மிஸ்ஸிங்கிற ஒரு ட்ரைபல் குரூப். இவங்க ஒரு ஆதிவாசி இன மக்கள். பார்க்குறதுக்கு தான் அவங்க பார்க்குறதுக்கு நல்லா குட் லுக்கிங் ஃபேராக இருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு ட்ரைபல் கல்ச்சரில் இருக்கிற ஒரு பீப்புள் குரூப். நம்ம அவங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் ஓ thank you father. எல்லா கரங்களை அவங்க நேராக உயர்த்தி உங்களுக்கு ஆவியானவர் என்ன வார்த்தைகளை வாயில போடுறாரோ சொல்லி நீங்கள் அவங்களுக்காக ஜெபிங்க பார்க்கலாம். ஆண்டவரே, அந்த ஜன கூட்டம் ஒரு குரூப் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. ரொம்ப வெகு சிலர் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. அநேகர் இன்னும் ஆண்டவருடைய அன்பை உணரலை. நம்மளை போல் ஃப்ரீயாக இப்படியெல்லாம் மீட்டிங் அவங்களால போட்டு அப்படி ஜெபிக்க முடியாது, இப்படி ஆராதிக்க முடியாது. ஒரு சிலர் தான் ஆண்டவர் ஆராதிச்சிட்டு இருக்கிறாங்க. அநேகர் ஆலயத்திற்கே போகல. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை. நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கலாமா? உள்ளத்தின் ஆழத்துலேருந்து, உள்ளத்தின் ஆழத்தில் அவங்களுக்கு எல்லாரும் நம்ம ஜெபிக்க போகிறோம். We are praying for that missing group. நம்ம பிலீவர்ஸ்க்காக, பிரதர் விகாஷ் அண்ட் டீமுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ரொம்ப long travel, more than 24 hours, more than 24 hours அவங்க ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறாங்க. நம்ம we have to pray for them. எல்லாம் ஜெபிக்கலாமா? Hallelujah. Thank you Father, thank you Lord, thank you. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, அந்த மிஸ்ஸிங் இன ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாம் கேட்கலாம்ப்பா. ஆண்டவரே, உம்முடைய கூட்டத்தில் அவர்களும் சேர்க்கப்பட்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்னு சொல்லுவோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. அநேகர் இன்னும் ஆண்டவரே உம்மை கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை கொடுங்க சுவாமி. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த ஜனங்கள் அப்பா உம்முடைய அன்பை கண்டுகொள்ளணும் சுவாமி. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த சிலுவையின் ஆண்டவரே தொங்கின அந்த இயேசு நாதர் ஆண்டவரே அவர்கள் கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை கொடுங்க சுவாமி. எல்லாம் ஜெபிக்கலாம். ஓ thank you father. ஆண்டவரே, ஆண்டவரே, அநேகர் ஆண்டவரே பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட விடுபட கர்த்தர் ஜெபிக்கிறோம். அந்த மக்கள் மத்தியில் அநேக பாவ பழக்கங்கள் உண்டு.
அவர்கள் அநேக அநேக தவறான வழிகளில் செல்லுவது உண்டு. அவர்கள் அநேகர் ஆண்டவரே அந்த சைனா பார்டரில் அவங்க எல்லாம் கடத்தப்படுவது உண்டு. அவர்களுக்கு எல்லாத்துக்கும் கர்த்தர் நீங்கள் ப்ரொடெக்ஷனை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கலாம். எல்லாம் ஜெபிக்கலாம், வாய்களை திறந்து. ஓ thank you father. ஆண்டவரே, அவர்களை உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோன்னு சொல்லி எல்லாம் அந்த ஜன கூட்டத்தை இயேசுவின் நிழலுக்குள்ளாய், இயேசுவின் ரத்தத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? எல்லாம் ஒப்பு கொடுத்து வாய்களை திறந்து எஸ் எஸ். ஒரு சில நேரம் ஜெபிக்க போகிறோம். எல்லாம் அந்த மக்களுக்காக ஜெபிக்கிறோம். We are praying for everybody, all the missing groupக்காக. Yes yes Lord, yes yes.
காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். காடானாலும் மேடானாலும்
எல்லா கரங்களை தட்டி கர்த்தருக்கு பின் நடப்போம். கலப்பையில் கலப்பையில் கை வைத்திட்டோம், இனி திரும்பி பார்க்க மாட்டோம். எஸ் லார்ட். கலப்பையில் கை வைத்திட்டோம், திரும்பி பார்க்க மாட்டோம்.
காடானாலும் காடானாலும்
நாளும் மேடானாலும் எல்லாரும்
கர்த்தருக்கு பின் நடப்போம்.
போ, காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். கலப்பையில் கலப்பையில் கை வைத்திட்டோ திரும்பி பார்க்க மாட்டோம்.
இனி
கலப்பையில் கை வைத்திட்டோ திரும்பி பார்க்க மாட்டோம்.
இனி
வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். எல்லாம் சொல்லுமா? வெற்றி கொடி பிடித்திடுவோம், வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், வீர நடை நடந்திடுவோம்.
நாம்
ஹல்லேலூயா. எல்லாரும் ஒரு நிமிஷம் கடைசியை ஜெபிச்சு முடிக்க போறோம். நம்ம அவங்களுக்காக இனிமேல் தனிப்பட்ட முறையில் எப்பெல்லாம் ஜெபிக்கிற பொழுது நம்ம அவங்களுடைய பெயரை சொல்லி ஜெபிக்க போகிறோம். நம்ம அந்த அந்த பீப்புள் குரூப்புடைய நேமை சொல்லி ஜெபிக்க போகிறோம். சரி, எல்லாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஆண்டவரே, இன்னைக்கு நாங்கள் ஜெபிப்போம்னு சொல்லி ஒரு தீர்மானத்தோடு நாங்கள் பாடி இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் இந்த ஜன கூட்டத்திற்காக இனிமேல் நாங்கள் ஜெபிப்பேன்னு சொல்லி தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நாங்கள் இவங்களுக்காக ஜெபிப்போம். எங்களுடைய தனிப்பட்ட முறையில், எங்கள் குடும்ப ஜெபங்களில், எங்கள் ஆலயத்தில், எங்கள் ஜெபக்குழுவில் ஆண்டவரே நாங்கள் இவர்களை மறந்து போக மாட்டோம் சுவாமி. ஆண்டவரே, இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்களும் எங்களை போல உம்மை கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை கொடுங்க சுவாமி. ஆண்டவரே, மீதமுள்ளவர்கள் ஆண்டவரே உம்மை கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை கொடுங்க. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. நீர் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? ஆமென், ஆமென், எல்லாம் கரங்களை தட்டுவோமா?
ஆமென், ஆமென்.
கரங்களை தட்டி உங்களை நன்றி செலுத்தலாம். Thank you, thank you so much. God bless you all. Thank you brother Bikash. God bless you all. Thank you. Okay right, உட்காரலாம், உட்காரலாம், உட்காரலாம். நம்மளுக்கு இன்னும் சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு, சரியா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை பண்ணணும். Okay right. ரொம்ப நேரம் நீங்கள் காலையிலேருந்து நிறைய மெசேஜ் கேட்டுட்டீங்க.